வணக்கம். சிஐடியினுடைய இந்திய தொழிற்சங்க மையம் சிஐடியினுடைய பதினாறாவது தமிழ்நாடு மாநில மாநாடு கடந்த நவம்பர் ஆறு முதல் ஒன்பது வரை கோவை மாநகரத்தில் மிக எழுச்சியோடு சிறப்போடு நடந்து முடிந்திருக்கிறது. இந்த மாநாடு ஏற்கனவே கிட்டத்தட்ட நாங்கள் கடந்த செப்டம்பர் ஆகஸ்ட் துவங்கி எங்களுடைய மாவட்ட மாநாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. சிஐடியில் ஒரு எழுநூறு தொழிற்சங்கங்கள் தமிழ்நாடு முழுவதும் இருக்குது. இந்த தொழிற்சங்கங்களுக்குள்ள கிளைகள் இருக்குது. அந்த கிளைகள், அந்த சங்கங்களினுடைய மாநாடுகள், மாவட்ட மாநாடுகள், மாநில மாநாடு என்கிற முறையில் எல்லாவற்றும் நடந்து முடிந்து வருகிற டிசம்பர் முப்பத்தொன்று முதல் ஜனவரி ஐந்து வரை விசாகப்பட்டினத்தில் அகில இந்திய மாநாடு நடக்க இருக்குது. இந்த மாநாடுகள் இது என்ன சம்பிரதாயபூர்வமான விஷயமா, கடமைக்கு நடத்துகிறோமா, சும்மா ஒரு கேதரிங் காட்டி அரசை நிர்பந்திப்பதற்கான விஷயமா என்றெல்லாம் பலருக்கும் பல விதத்தில் கேள்விகள் இருக்கக்கூடும். ஆனால் அது அல்ல நோக்கம். இந்த மாநாடு என்பது மூன்றாண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு உடனடி கடமை என்பதை தீர்மானிக்கிறோம். அதே நேரம் நீண்டகால சில கோரிக்கை, அது குறித்த தொழிலாளர்கள் மத்தியில் செய்ய வேண்டிய பணிகள் என்பதையெல்லாம் தீர்மானிக்கிறோம். அது மூன்றாண்டுகளில் என்ன நடந்திருக்கு என்பதை ஒரு பரிசீலனை செய்து அடுத்த கட்டத்துக்கு முன்னேறுவதற்கான சில திட்டமிடல்களை செய்வதற்காக தான் இந்த மாநாடு என்பது நடக்குது. எல்லா தொழிற்சங்கமும் இது போல் நடக்குதா, நீங்கள் மட்டும் நடத்துகிறீங்களா, மற்ற தொழிற்சங்கள்லாம் ஒரு நாள் ரெண்டு நாள் நடத்துகிறாங்க, நீங்கள் ஏன் வந்து இத்தனை நாள் நடத்துகிறீங்க அப்படின்லாம் கூட கேள்விகள் இருக்கலாம். முழுக்க வந்து தொழிலாளர்களுக்கு சில ஜனநாயக உரிமைகளை கொடுக்க வேண்டியிருக்கு. தொழிற்சங்கத்தினுடைய பிரதிநிதிகளுக்கு ஜனநாயக உரிமைகள் கொடுக்க வேண்டியிருக்கு. என்ன செஞ்சோம் என்பதை தலைமையிலிருந்து மட்டும் சொல்லுவதை விட சங்கத்தினுடைய ஒவ்வொரு பிரதிநிதியும் என்ன செய்தோம் என்பதை பகுப்பாய்ந்து பரிசீலித்து தங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்துவதும் முன்வைக்கக்கூடிய முடிவுகளை உள்வாங்குவதும் தேவைப்படுது. அப்போ இதில் வந்து ஒரு பெரிய விவாதம் என்பது நடத்துகிறோம். குறிப்பாக வந்து நூற்றி நாற்பத்தைந்து பேர், நாற்பத்தி ரெண்டு பெண்கள் உள்ளிட்டு இந்த மாநாட்டில் இரண்டு நாட்கள் பெண் இந்த விவாதம் மட்டும் நடைபெற்றிருக்கிறது. இது ஒரு தொழிற்சங்கம் மட்டும் இல்லை, ஒரு பல தொழிற்சங்கங்கள் கூட்டாக இணைந்து செய்ய வேண்டிய வேலையும் இருக்குது. அதற்காக நாங்கள் வந்து ஒரு அரை நாள் ஒதுக்கி இருக்கிறோம். சிஐடியினுடைய அகில இந்திய பொதுச் செயலாளர், ஏஐடியூசி, எல்பிஎஃப், ஏஐயுடியூசி, அதே போல் எல்டியூசி, இது மாதிரி பல சங்கங்களை, யூடியூசி போன்ற பல சங்கங்களை இணைத்து அவர்களை அழைத்து அவர்களுடைய கருத்துக்களை, குறிப்பாக ஒன்றிய பாஜக அரசு இந்த காலத்தில் முன்மொழிந்திருக்கக்கூடிய நான்கு சட்ட தொகுப்புகள், அது வந்து கார்ப்பரேட் பெருமுதலாளித்துவத்துக்கு ஆதரவான சட்ட தொகுப்பாக இருக்குது. பிரிட்டிஷ் காலத்தில் போராடின ஒரு சட்ட உரிமையை, விடுதலை இந்தியாவில் போராடி பெற்ற சட்ட உரிமையை இன்றைக்கு நவீன தாராளமய பொருளாதார கொள்கை மிக மோசமாக அவர்களுக்கு சாதகமாக சட்டங்களை திருத்துது, தொழிலாளருடைய உரிமைகளை பறிக்குது. ஒரு நூற்றி முப்பத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த போராட்டம் மே தினம். ஆனால் இன்னைக்கு கார்ப்பரேட் பெருமுதலாளித்துவத்துக்கு எட்டு மணி நேரம் வேலை பத்தாது, பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்யணும்னு சொல்கிறாங்க. அது உலக பெருமுதலாளிகள் அதை விரும்புகிறாங்க, இந்திய பெருமுதலாளிகள் அதை விரும்புகிறாங்க. முதலாளிகளின் விருப்பத்தை ரொம்ப ஆர்வத்தோடு ஏற்று சேவை செய்கிற அரசாக மோடி தலைமையில் இருக்கிற பாஜக அரசு இருக்குது. அப்போ இந்த விஷயங்களை சிஐடியு என்று சொல்லக்கூடிய ஒரு அகில இந்திய தொழிற்சங்கம் அது தன்னளவில் ஒரு பெரும் போராட்டத்தை கட்டமைத்துட்டு இருக்கு. அந்த போராட்டம் மட்டும் போதாது, இன்னும் சகோதர தொழிற்சங்க அமைப்புகளை வேறு வேறு கொள்கையோடு வேறு வேறு ஐடியாலஜிக்கல் சித்தாந்த ரீதியில் இருக்கக்கூடிய வேறுபாடுகளை எல்லாம் கடந்து பெருமுதலாளிகளை எதிர்ப்பதற்கான ஒரு போராட்டத்தை நடத்த வேண்டியிருக்கு. அந்த வகையில் இந்த போராட்டங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கு. அவங்க அந்த தலைவர்கள் வந்தாங்க, பேசினாங்க. நிறைவா நாலாவது நாள் ஒரு பெரிய எழுச்சியை தொழிலாளி வர்க்கம் இப்படி யோசிக்குது, இப்படி சிந்திக்குது, இந்த விஷயத்தை தமிழ்நாடு அரசும் ஒன்றிய பாஜக அரசும் கவனிக்க வேண்டும் என்கிற முறையில் ஒரு பெரும் எழுச்சியான பேரணியை, பொதுக்கூட்டத்தை, கலை நிகழ்வுகளை, தொழிலாளர்களுக்கே உரிய ஆட்ட பாட்டம், ஆர்ப்பரிப்பு, கொண்டாட்டங்கள் என்கிற முறையில் அந்த விஷயங்களை நாங்கள் நடத்தியிருக்கிறோம். இன்றைக்கி இருக்கக்கூடிய அரசு கலாச்சார ரீதியில் தொழிலாளி வர்க்கத்தை பிரிக்குது. நாங்கள் கார்ப்பரேட் பெருமுதலாளித்துவத்துக்கு எதிரான ஒரு பெரிய போராட்டத்தை நடத்தணும்னு திட்டமிட்டா இந்த பிஜேபி அரசு அந்த தொழிலாளி இடத்தில் நீ இன்ன சாதி, இன்ன மதம், இன்ன மொழி, இன்ன இனம் என்கிற பெயரில் பல பிரிவினைகளை உருவாக்குது. அப்போ தொழிலாளி வர்க்கம் முதலாளிகளுடைய எண்ணிக்கை குறைவாக இருந்தாலும் பின்தங்கி இருக்கக்கூடிய, மிகவும் பின்தங்கிய சமூகத்திலிருந்து வந்திருக்கிற முதல் தலைமுறை இளைஞர்களாக, தொழிலாளர்களாக முன்னுக்கு வந்து மாத சம்பளம் பெறுகிற அல்லது அமைப்பு சாரா தொழிலாளியாக இருக்கிற மிகவும் பின்தங்கிய அந்த தொழிலாளி வர்க்கம் ஏற்கனவே அது தன்னளவில் தன் குடும்பத்தில் சாதியை கடைப்பிடிக்குது, தன் குடும்பத்தில் மதத்தை கடைப்பிடிக்குது, தன்னுடைய அடையாளத்தில் அந்த விஷயங்களை பிரதிபலிக்குது. அந்த அளவில் மட்டுமே இருந்த அந்த பிரச்சனையை ஒரு சமூக பிரச்சனையாக பிஜேபி கொண்டு வந்து முன்வைக்குது. இந்த நவ பாசிசம் என்று சொல்லக்கூடிய இந்த பிஜேபி நவீன தாராளமய பொருளாதார கொள்கைக்கு துணை போகக்கூடிய வகையில் இந்த கலவரங்களை உருவாக்குறாங்க, மத கலவரங்களை உருவாக்குறாங்க, பிரிவினைகளை உருவாக்குறாங்க, தொழிலாளி வர்க்க ஒற்றுமையை சிதைக்கிற ஏற்பாட்டை செய்கிறாங்க. அது மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. இப்போ இந்த இதெல்லாம் சமூகத்தில் பிரதிபலிக்கணும் என்கிற முறையில் தான் ஒரு பெரும் எழுச்சியோடு ஒரு பேரணி நடக்கணும் அப்படிங்கிற முறையில், இல்லை எங்களில் எத்தனை சாதி இருக்குது, எங்களில் எத்தனை மதம் இருக்குது, எங்களில் எத்தனை அடையாளம் இருக்குது, நாங்கள் இவ்வளோ ஆண்கள் இருக்கிறோம், இவ்வளோ பெண்கள் இருக்கிறோம், எங்கள் குடும்பத்தோடு வர்றோம், நான் கம்ப்யூ க கம்ப்யூட்டரில் வேலை செய்கிற தொழிலாளியாக இருக்கிறேன், நான் வந்து கார்ப்பரேட்டு பெருமுதலாளி நிறுவனத்தில் வேலை செய்கிற தொழிலாளியாக இருக்கிறேன், அமைப்பு சாரா தொழிலாளியாக இருக்கிறேன், தூய்மை பணியாளராக இருக்கிறேன், எல்லாம் இருந்தாலும் நான் ஒன்று தான், தொழிலாளி தான், சிஐடி தான், செங்கொடி தான் என்பதை வெளிப்படுத்துகிற வகையில் ஒரு பெரிய பேரணியை நாங்கள் வந்து நடத்த வேண்டிய தேவை இருக்குது. இதெல்லாம் வந்து தொழிலாளி வர்க்கத்துக்கு நம்பிக்கை அளிக்கக்கூடிய விஷயம். அப்படிதான் வந்து இந்த அடக்குமுறையை, ஒடுக்குமுறையை, தொழிலாளிகள் போராடி பெற்றிருக்கக்கூடிய உரிமைகளை பறிக்கிற போது அதுக்கு எதிரான போராட்டத்தை நடத்த வேண்டிய அவசியம் இருக்குது. நிறைய தீர்மானங்கள் நிறைவேற்றியிருக்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு பிஜேபி அரசு தேர்தல் ஆணையத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்துது. கடந்த காலத்தில் என்ன பண்ணுச்சு? கடந்த பனிர பத் பதினொன்னரை ஆண்டுகளாக பிஜேபி இந்தியாவை ஆண்டு கொண்டுட்டு இருக்கு தொடர்ச்சியாக. இவங்க தான் ஆட்சியில் இருக்கிறாங்க. ஆனால் பீகாரில் போய் என்ன பேசுகிறாரு? நாங்கள் பீகாரில் வளர்ச்சியை கொண்டு வந்துருவோன்றாரு. மேற்கு வங்கத்தில் அதை சொல்கிறாரு, தமிழ்நாட்டில் அதை சொல்கிறாரு, கேரளாவில் அதை சொல்கிறாரு. கேரளா, தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, கர்நாடகா போன்ற மாநிலங்கள் தமிழ்நாட்டில் முன்னுதாரணமாக இருக்குது, வளர்ச்சியில் முன்னுதாரணமாக இருக்குது. அதுக்கு காரணம் இங்கே கல்வி அறிவு பெரிய அளவில் இருக்குது, இங்கே இருக்கக்கூடிய பல விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் முக்கியமான விஷயங்களாக முன்வைத்து போகிற போது மோடி பிஜேபி அரசு என்ன செய்யுதுன்னா, எஸ்ஐஆர் சிறப்பு தேர்தல் சீர்திருத்த நடவடிக்கை அப்படிங்கிற தீவிர தீர்திரு சீர்திருத்த நடவடிக்கை என்கிற பெயரில் மிகப்பெரிய அளவில் ஒரு பாதிப்பை உருவாக்க நினைக்கிறாங்க. இதில் பாதிக்கப்பட போகிறது யார்? பிஜேபியோட நோக்கம் இஸ்லாமிய மத வெறுப்பு, தொழிலாளர் வெறுப்பு, விவசாயிகள் வெறுப்பு, தலித்துகள் மீது இருக்கக்கூடிய வெறுப்பு, பழங்குடி மக்கள் மீது இருக்கிற வெறுப்பு, செங்கொடி இயக்கங்களின் மீது இருக்கிற வெறுப்பு எல்லாம் சேர்ந்து இந்த எஸ்ஐஆரில் தேர்தல் சிறப்பு தீவிர சீர்திருத்தம் என்கிற பெயரில் அவங்க வந்து முன்வைக்கிறாங்க. தொழிலாளி வீட்டில் இருக்கிற போது ஃபார்மை ஃபில்லப் பண்ணுன்றாங்க, பல்வேறு விஷயங்கள் செய் இதெல்லாம் வந்து தொழிலாளர்களுக்கு இருக்கிற வாக்குரிமை, தேர்தல் அரசை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு உரிமையை வாக்குச்சீட்டு மூலம் தொழிலாளர்களுக்கு கொடுத்துருக்கு. அந்த தொழிலாளர்களை இவங்க வந்து வெளியனுப்ப நினைக்கிறாங்க. புலம்பெயர் தொழிலாளர்கள் இதில் பாதிக்கப்படுவாங்க. இந்த நான் சொன்ன இஸ்லாமியர், பழங்குடியினர், தலித்து, இதர அமைப்பு சாரா தொழிலாளி எல்லாம் இந்த அதிகாரிகள் வர்றபோது வீட்டில் இருப்பாங்க. நாலு முறை வருவாராம், நாலு முறை வீட்டில் இல்லைன்னா அவருக்கு ஓட்டு இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம், என்ன பொருள்? இப்போ பெரும்பான்மையான தொழிலாளி வர்க்கத்தை இந்த வாக்குரிமையிலிருந்து வெளியேற்றக்கூடிய ஒரு செயல். அந்த தீர்மானத்தில் துவங்கி நான்கு சட்ட தொகுப்புகள் துவங்கி ஐம்பத்தி மூணு தொழில் தீர்மானங்களை முன்மொழிந்திருக்கிறோம். இந்த தீர்மானங்கள் எல்லாம் முன்வைத்து மிகப்பெரிய போராட்ட நடவடிக்கைகளை அடுத்தடுத்து போவது என்று பேசியிருக்கிறோம். அதே போல் இன்னொரு இந்த விவாதங்களினுடைய தொடர்ச்சியாக இந்த மாதம் இறுதிக்குள்ள, நவம்பர் மாதம் இறுதிக்குள்ள தூய்மை பணியாளர்கள், தமிழ்நாடு அரசு நவதாராளமய பொருளாதார கொள்கையை பின்பற்றுது. அதில் என்ன முக்கியமாக வருது? தூய்மை பணி மிகவும் அடித்தட்டில் இருக்கக்கூடிய மக்கள் செய்கிற பணின்னு தீர்மானிச்சிட்டிங்க. அந்த வேலை ஒரு இழிவான வேலைன்னு பார்க்குறீங்க. நகரத்தை சுத்தம் செய்வது, அலுவலகங்களை சுத்தம் செய்வது, மக்களினுடைய சுகாதாரத்தை பேணி பேணி பாதுகாப்பது என்கிற வேலையை இழிவான வேலையாக முதலாளித்துவம் கருதுகிறது. அரசும் அப்படி கருதுனா அது சரியா? இந்த அரசு அந்த வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களை நிரந்தரம் செய்ய மாட்டோம், அவங்கள கான்ட்ராக்டில் கொடுப்போம், அவுட் சோர்ஸ் பண்ணுவோம் என்றெல்லாம் சொல்லுவது நவீன தாராளமய பொருளாதார கொள்கையின் விளைவு. அதை ஏற்றுக்க முடியாது. அப்போ இந்த மாத இறுதிக்குள்ள எங்கள் பிரச்சனைகளை நீங்கள் தீர்க்க வேண்டும் என்று வலியுறுத்துகிற ஒரு வேலை நிறுத்த போராட்டத்துக்கு போகிறதுன்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். அடுத்து என்ன? இப்போ வந்து ஒப்பந்த தொழிலாளர் அவங்கள வந்து வேலையில் இருக்கிறவங்கள நிரந்தரப்படுத்தணும், அவங்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் கொடுக்கணும். ஏற்கனவே நடைமுறையில் இருக்கிற கான்ட்ராக்ட் தொழிலாளர் ஒழிப்பு மற்றும் முறைப்படுத்தல் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் இருக்குது, அதை அமலாக்கணும். ரெண்டு, திட்டப்பணியாளர்கள், குறிப்பாக வந்து அங்கன்வாடி அந்த ஊழியர்களை நிரந்தரப்படுத்தணும். அதுபோல் மற்ற திட்டப்பணியாளர்களுக்கு குறைந்தபட்சம் இருபத்தாறாயிரம் ரூபாய் சம்பளம் தரணும். மூணு, இஎஸ்ஐ, ப்ரா அதே போல் வந்து ப்ராவிடென்ட் ஃபண்டு, போனஸு, இதுக்கெல்லாம் சீலிங் வச்சுருக்கிறாங்க, உச்ச வரம்பு. இந்த உச்ச வரம்பு வச்சு இப்போ இருபத்தோராயிரம் ரூபாய் இருந்தால் இஎஸ்ஐ மருத்துவமனையில் சிகிச்சை எடுக்க முடியாது. நீங்கள் இருபத்தோராயிரம் ரூபாய் சம்பாதிச்சா அவ்வளோ பெரிய பணக்காரரா? இந்த அரசு அப்படி சொன்னால் என்ன அர்த்தம்? ஒன்றிய பாஜக அரசு இந்த வேலையை சொல்லுது, இது எப்படி சரியாக இருக்கும்? அப்போ இதுக்கு எதிரான ஒரு விஷயம். ஏழாயிரம் ரூபாய் நீங்கள் அதிகபட்சம் பேசிக் சம்பளம் வாங்கிட்டீங்க அல்லது மொத்தமாக இருபத்தோராயிரம் ரூபாய் வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு போனஸ் இல்லைன்னு சொன்னால் எவ்வளோ பெரிய கொடுமை அது. இந்த மாதிரி கொடுமைகளை ஒன்றிய பாஜக அரசு தொழிலாளர்கள் மீது நடத்தி கொண்டு இருக்கு. இப்போ இதற்கு எதிரான போராட்டம் தேவைப்படுது. அடுத்து நாலாவது முக்கியமான கோரிக்கை அமைப்பு சாரா தொழிலாளர்களுடைய கோரிக்கை.
அவங்களுக்கு இப்போது வழங்கக்கூடிய பணப்பயன்களை இரட்டிப்பாக்கணும். இப்போ உதாரணத்துக்கு கண்ணுக்கு சிகிச்சைக்கு ஐநூறுரூபா தர்றாங்க, படிப்புக்கு ஐநூறுரூபா ஆயிரம் ரூபாய் தர்றாங்க, இதெல்லாம் இரட்டிப்பாக தரணும். ஓய்வூதியம் அறுபது வயது கடந்த ஆண்களுக்கு, ஐம்பத்தைந்து வயதை கடந்த பெண்களுக்கு குறைந்தபட்சம் மூணாயிரம் ரூபாய் தரணும். நலவாரிய ப செயல்பாட்டை முறைப்படுத்தணும். இப்படி முக்கியமான கோரிக்கைகளை முன்வைத்து ஒரு வார காலம் பிரச்சாரமும் இருபத்தி ஒம்பது ஜனவரியில் ஒரு மறியல் போராட்டத்தையும் நடத்துவது என்று நாங்கள் முடிவு பண்ணியிருக்கிறோம். இதெல்லாம் இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய தொழிலாளி வர்க்கத்துக்கு தேவைப்படக்கூடிய மிக முக்கியமான கோரிக்கை. அப்போ இந்த போராட்டம் ஒரு மாநாடு நடத்திட்டோம், உடனே ஒரு போராட்டம் அப்படி மட்டும் இல்லை, எல்லா காலத்திலும் நீடித்த போராட்டம் தேவைப்படுகிறது. சட்டமன்ற தேர்தல்கள் வரக்கூடிய காலத்தில், நாடாளுமன்ற தேர்தல் வரக்கூடிய காலத்தில், உள்ளாட்சி தேர்தல் வரக்கூடிய காலத்தில் மக்கள் பிரச்சனையை அப்போதுதான் முதலாளித்துவ அரசியல் கட்சிகள் பேசுது. எல்லா காலத்திலும் பேசுறது இல்லை, கம்யூனிஸ்டுகள் மாதிரி எல்லா நேரமும் பேசிட்டு இருக்கிறது இல்லை. அப்போ பேசக்கூடிய காலத்தில் இந்த பிரச்சனையை செய்ய வேண்டியிருக்கு. உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ட்ரம்ப்பும் பைடனும் போட்டியிட்ட காலத்தில் தேர்தலில், ட்ரம்ப்பும் ஹிலாரி கிளின்டனும் போட்டியிட்ட காலத்தில் அமெரிக்காவில் அவங்க வந்து ஒரு மணி நேரத்துக்கான கூலி உயர்வை நாங்கள் செய்வோம், ஒரு மணி நேரத்துக்கு எட்டு டாலர் இருக்குது, அதை பன்னெண்டு டாலர் ஆக்குவோம்னு பேசினாங்க. இதுதான் மக்களிடையே வாக்குகளை பெறுகிற பெரு தேவைக்காக முன்வைக்கக்கூடிய கோரிக்கை. தமிழ்நாடு அரசும் அப்படி சொல்லிச்சு, அங்கன்வாடியை நிரந்தரப்படுத்துவோம், கான்ட்ராக்டை ஒழிச்சிடுவோம், டிரான்ஸ்போர்ட் தொழிலாளிக்கு பிரச்சனைகளை தீர்த்துடுவோம், மின் ஊழியருக்கு பிரச்சனைகளை தீர்த்துடுவோம், இன்னும் பல்வேறு பிரச்சனைகளை தீர்த்துடுவோம்னு சொன்னாங்க. ஆனால் ஆட்சிக்கு வந்து உட்கார்ந்த பிறகு நவீன தாராளமய பொருளாதார கொள்கை, அந்த கொள்கைகளை ஆட்டுவிக்கக்கூடிய ஐஎம்எஃப், வேர்ல்டு பேங்கு, மோடி அரசு, இதர அதிகார பீடங்கள் சொல்லக்கூடியதை கேட்டு எங்ககிட்ட பணம் இல்லை அப்படின்னு ஐஏஎஸ் அதிகாரிகள் புலம்புற ஏற்பாடு வந்து இருக்குது. இதையெல்லாம் சால்சாப்பு சொல்கிற ஏற்பாடாக தான் பார்க்குறோம். இது கூடாது, இதுக்கு கொள்கை மாற்று வேண்டும், இதை தீர்மானிக்கக்கூடிய நடவடிக்கைகள் வேண்டும் என்கிற முறையில் தான் ஒரு தேர்தல் காலத்தில் அந்த போராட்டங்கள் தவிர்க்க முடியாததாக மாறுகிறது. தேர்தல் வந்துட்டால் எல்லாரும் போராடுறாங்க போராடுறாங்க. ஆமாம், தேர்தல் காலத்தில் கூட மக்கள் தங்களுடைய கோரிக்கைகளை அரசியல் பிரச்சாரமாக மாற்ற முடியாது என்று சொன்னால் அது எப்படி சரியா இருக்கும்? இதையெல்லாம் இணைத்து செய்ய வேண்டிய கடமை தொழிற்சங்கங்களுக்கு இருக்குது. அதே போல் மிக முக்கியமான விஷயம், அனைத்து தொழிற்சங்க தலைவர்களும் வந்து சொன்ன ஒரு முக்கியமான விஷயம், ஹசாடஸ் இண்டஸ்ட்ரி, அதாவது ஆபத்தான தொழில். அதில் கர்ப்பிணி பெண்களை தவிர மற்ற பெண்கள் வேலையில் மூன்று ஷிஃப்ட்லேயும் ஈடுபடுத்தப்படுவாங்க. இது வரைக்கும் அது இல்லை. இப்படி ஒரு சட்ட திருத்தம் தேவையா? தமிழ்நாடு அரசு இதை செய்யலாமா? இது கூடாது. அப்போ இன்னைக்கு உள்ளிட்டு நாங்கள் பெண்கள் அமைப்புகள், அதே போல் மற்ற தொழிற்சங்கங்கள் இணைந்து கூட்டாக சில நடவடிக்கைகளை மேற்கொள்வது என்று முடிவு பண்ணியிருக்கிறோம். இதெல்லாம் சிஐடியு தனித்து மற்ற தொழிற்சங்கங்களோடு இணைந்து என்ற வடிவங்களில் போராட்ட செயல்களுக்கு நாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம். நிச்சயமாக தொழிலாளி வர்க்கம் இந்த நவீன தாராளமய பொருளாதார கொள்கையை, நவ பாசிச கொள்கையை முறியடிக்கிற போராட்டத்தில் வலுவாக தன்னை தயார்படுத்தும் என்பதற்கான ஒரு தயாரிப்பு பணிதான் மாநாடு என்கிற முறையில் இந்த சிஐடியு மாநாடு நிகழ்வுகளை பார்க்க வேண்டும் அப்படின்னு நான் சொல்கிறேன். நன்றி.